ஆட்டத்துக்கு நான் வர்றேன்.
ஸ்டாண்டர்ட் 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 நீ தள்ளி நில்லு.
தயவு செஞ்சு யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. மிகச்சரியா 4 மணி அளவில் பாண்டிமணி தெய்வம் காட்சி தரப்போது. தயவு செஞ்சு யாரும் வீட்டுக்கு போகாதீங்க, அப்படியே உட்காருங்க. மிகச்சரியாக 4 மணி அளவில் மதுரை பாண்டிமணி தெய்வம் தீப்பந்தம் பிடித்து மீசை முறுக்கி பல்கடித்து ஆடி வருவாரு. அருவா மேல ஏறி காவி குடிப்பாரு. எல்லாம்
பாரு ஏனே பாண்டிமணி மீசையை முறுக்கிட்டு வருவாரா? சரி சரி சரி. ஆ பாண்டித்துரை
ஆ
சரி விடு, அது போதாச்சு. அப்புறம் ஆ அந்த பெட்டிக்காரனே லைனில் கரெக்டாக இருங்க.
எனக்கே வாடா. Hello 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 hello. ஏ அமந்தி மந்தி நாயகரே, அப்படி முருக சரஸ்வதியே, அழகதனுக்கு முன்பிறந்த ஐயா கட்சி கணபதிய முன்னடவ ஐயா அரசரட்டி நாயகரே. ஆ
நெல்லி முடிஞ்சு வச்சு.
செட்டுக்கு என்ன ரேட்டு?
495 ரூபா. நாளை ஒரு ஆளுக்கு 4500 ரூபா.
டேய், நம்ம போறது கோயில் திருவிழா ஒயிலாட்டத்துக்கு.
சரி சரி.
இந்த பாட்டு யாரு பாட சொன்னது?
வர்ற வழியில கேட்டுட்டு வந்து அதே ஆபத்தில் பாடிட்டேன்.
அது வேற ஊர்லடா. நான் பாடுறேன் பாட்டு.
ஆஹா
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அரோகரா வெற்றி வேல் முருகனுக்கு.
தங்க தேரோடு சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
இந்த ஊரார்கள் அங்க ஓமுருகா என்று சொல்லி கோஷமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாடா
போச்சுடா.
நீ என்ன வேலைக்கு நான் கூப்பிடுற?
டேய் பிரஷர்னா நல்லா சாப்பிடுவாடா.
இன்னைக்கு தாட்டா அவளுக்கு வீரம் வந்துருக்கு.
அப்படியா?
டேய் பம்படியா பிடிச்சி அமுக்குறான்டா. ஐயா பால் மலைக்குமா பள்ளி மலை பங்குனி தருமா.
பால் மணக்கு பழம் மேல பட்டார பட்ட கலக்கு மலை. ஏய் ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ.
ஏன்டா காலை உழுக்க உழுக்க வர்றாங்க? என்ன சொன்னா? ஏண்டா என்னடா வர்றேன் பூரா வாங்கி.
டேய் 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 இப்ப சாப்பிட்டுக்கடா.
ஏண்டா என் வாயில
கார்பரேஷனுக்கு அக்கூசாடா?
இந்த ஊரார்கள் எல்லாம் ஓ முருகா என்று சொல்லி ஓம்பிட்டு வருவார்கள் பழனிக்கு. ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏய் டி ஆ ஆ டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. டேய் மாப்ள, டேய் மாப்ள, அடிச்சுக்காம தகராறு பண்ணிக்காம மெதுவா சாப்பிடணும்.
டேய், உங்க வப்பாட்டி பிரச்சனை வீட்டுல வச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. முத்துராசு
அண்ணே ஒண்ணு டீயா அவங்க கொடுத்தது பத்தலன்னு நீ கொடுக்க வந்தியப்ப நீ குடிச்சிட்டு வச்சிரு, நான் அடுத்த ரவுண்டு சாப்பிட்டு ஏன் தேவை. இந்த ஊரார்கள் உங்களை ஓமர்கள் என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஓம்பிட்டு வருவார்கள். ஆமா ஏய் ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஆ இ த டி.
ஐயா, இவனுக்கு ஆட்டை தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க.
டேய் டேய், அவனை அங்கிட்டு விடுறா, அவனை அங்கிட்டு விடுறா, நீ கிட்ட வா.
கோவால கோல் எடுத்துட்டு வா.
இப்ப பாருடா, பாருடா,
அட அண்ணனா
அப்படிதான் நானே நானே நானே
அட சித்தமாக செய்து போக
அப்படிதான நானே நானே நானே.
சீரக்கா.
ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ.
உண்டை வரமாட்டேங்கிற, அங்கிட்டு போ.
ஓட்டு விரிக்கி விரிக்கணுமியா, காலை விரிச்சு விரிக்கணுமா இல்லையா?
விரிக்கிறியா? டேய், 1 2 3 தான்டா சொல்லுவாங்க.
தன்ன நானா தன நானே.
அப்படிதான நானே நானே நானே. ஓ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஏ.
டேய் விசில் எடுத்தா நிப்பாட்டி ஆட்டத்தை.
ஏ எனக்கு சொல்லல, அவனுக்கு தான் சொன்னாங்க.
பிப்பி அடிச்சா நிப்பாட்டணும்.
நண்பா இந்த ஆட்டம் போதும்.
சரி,
நமது அடுத்த ஆட்டம்
பித்தலாட்டம்.
இவன் புத்தாட்ட கோஷ்டியா?
கோலாட்டம்.
எங்கடா என் கோலு?
இந்த ஆறாம் எடுத்துக்கிட்டு.
சாரி, என்ன வாயில கொடுக்குற மாதிரி இருக்கு?
காரு குதிரை மேல.
ஆமா, எனக்கு ரெண்டு கொடுத்துரு.
உனக்கு ரெண்டு தம்பி.
இந்த உங்க அக்கா உட்காந்துருக்குது.
ஐயா எனக்கு
உன் சைஸை பார்த்து உருவு.
மொத்தம்
எங்க அவங்க கோலை காட்டுங்க. என்ன எது செஞ்சாலும் வாய்க்கே வாங்கடா.
பாடுறா. இல்லை, நான் இதான காட்ட சொன்னேன்.
AK47
உன் கோலை காட்டு.
ஆனா மாப்பிள அமைப்பா இருக்குது மாப்பிள.
ஏன் தலைவில் வளைஞ்சு கிடக்குது?
எவனா தீபம் கட்டுறதுக்கு குச்சி இல்லைன்னு இதை வச்சு பொசிக்கிட்டாங்கடா.
அந்த கோல் மாதிரியே இருக்குதுடா வாயி.
போனா என் கொட்டை விட்டே கொண்டப்பா.
நெட்டு போ மாமா, நெட்டு போட்டு
மங்கமாசால மழை மேல நாங்க மதுரைக்கு போற வழி மேல அப்படி
மங்கம்மா சாலை மலை மேல மதுரைக்கு
மங்கம்மா சால மாலை மேல நாங்க மதுரைக்கு போற வாலி மேல.
பூக்காத வாழ புது வாழ நாம புதுக்கோட்டை போற வழி மேல.
அப்படி பூக்காத வாழ புது வாழை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
Come on baby bullet.
டேய் எப்ப தாண்டா அடிப்பிய ஓடிட்டே இருக்கிறீங்க?
நீ ஒடியாந்துட்டே இருந்தா நாங்க ஓட்ட பசங்க.
சின்ன சின்ன கோல் எடுத்து சொக்கு சொக்கத்தா சிங்கரமா கோல் அடிப்போம். சொக்கு சொக்கத்தா
சின்ன சின்ன கோல் அடிச்சு சொக்கு சொக்கு.
சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான். ஆ ஏய் ஆ
என்னடா பொம்பளை அர்ஜென்ட்டுக்கு ஓடுற மாதிரியே பிடிச்சி அடிக்கிற?
எனக்கு அவுந்துருச்சுடா.
ஆனா நீ நடக்கிறப்போ உன் தொப்புள் தட்டு கையில்.
பாடுறா ஒட்டால் சத்திரம்
அடுத்து உக்கால வலசு பட்டி கடைசி நாடகமா, உய்யாரையடி 9 நாளும் பள்ளி மண்டகமா.
ஆனா வலசப்பட்டு கடைசி நாடகமா. ஆ ஆ ஏ ஏ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ.
காளி ஒன்று அவனே.
ஏடா நீ ஏஜென்ட் மாதிரி இருந்தா என்னை கையடிப்பேடா நீ.
டேய் இக்கு மாத்திரம் அடிப்பேன்.
வெள்ளச்சாமி நீ தான் அடிச்ச.
நான் அடிச்சனா குண்டண்டா அடிச்சேன் கொன்றுவேன்.
வா வா.
சொல்றா, நான் அடிச்சனாடா?
என்ன
கேள்றா, ரெண்டாவது கேள்றா.
பச்சை துரோகி.
ஆ ஆ சாட்டியை குடிக்க வாயில கொடுத்துருப்பாரு.
ஏண்டா டேய், வெள்ளச்சாமி எத்தனை வாயில கொடுத்துருப்பாரு.
வாயில கொடுத்தா, வாங்கி கொடுத்தான்டா.
வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆ ஆ கீழே விழுந்துருச்சு, அப்புறம் குத்தி ரத்தம் வந்துடும்.
வெள்ளச்சாமி கையடிச்சாரு. நீ அந்த முளைக்கு போனீல, நீ அந்த முளைக்கு போனியா இல்லையா?
ஆ முனைக்கு ஏண்டா?
அவன் தான் கையடிச்சான்.
ஆமா, நிறமாசம் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப வாசம்டா. சரி விடுடா, இந்த ஆட்டம் போதும். இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி உறங்காமட்டில் மஞ்சு விரட்டு.
ஐயா, மஞ்சு விரட்டு இப்படி பிடிக்க கூடாது.
அட போம்னு சொல்ல வந்தேன்.
ஆ போலாமே.
போலாமா? 1000 பொற்காசு மாட்டை பிடிச்சு மாடு வருது.
ஆ
மாடு வருது, செம்பிளியாடு மாதிரி
புறப்படுறா போலா.
ஆ
உரகவட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு
உரகமலே நண்பர்களை செல்வம் மடா.
முருகப்பட்டு அட சல்லிக்கட்டு சல்லிக்கட்டு உறங்கமலை நாங்க ஓடி வரோம்.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு. மாறுபடி மாறுபடி வீரன்னடா நண்பர்கள் வீரன்னடா வீரன்னடா.
வீரனடா வீரனடா
அட மயிலக்காலே ஜக்கபடி காரனடா. முத்தி வாடி வாச திறந்தாச்சு.
அண்ணே. சரி,
மாடு அவிழ்த்து விட்டு ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்குது.
வந்து கொண்டிருக்கின்றது.
ஆனா எந்த மாட்டுல அதிக பணம் கட்டுறாங்களோ அந்த மாட்டை தான் பிடிக்கணும்.
இன்னைக்கு பிடிக்கிறோம்.
ஏன்னா 3 பேர் இருக்கிறோம்.
ஆமா,
குடிக்க காசு வேணும் இல்லை, நிறையா இருக்க காசு மாடை பிடிச்சா தான் காசு சேரும்.
காசு.
நீங்கள் ரெண்டு முன்னாடி போங்க, எனக்கு போதை இறங்கிருச்சு.
சரி, இந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு நீயானே போனோம்.
ராசு கிட்ட சொல்லி 2 கட்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவரா?
நீங்கள் முன்னாடி போங்க, நான் வந்துடுறேன்.
நான் முன்னாடி போய் ஏறு.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியர் சக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஏ ஊரான ஊருக்குள்ள
ராசாத்தி ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வாராலை தெருக்குள்ள
தோருக்குள்ள தோருக்குள்ள
தோள் மீது பூமாலை சூட
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
ஏ பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரின் சக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
ஜெய்
ஏ செம்பிளி ஆடு மேக்கையிலே.
போடா போடா மாட்டா கோபாலு.
ஆ
ஏய் ஆஹா ஹே ஹே ஆஹா ஹே ஹே ஆஹா ஹே ஹே ஆஹா ஹே ஹே ஆஹா ஹே ஹே.
தோ தோ.